தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் வரலாற்று ஆசான் என்று அழைக்கப்படும் அண்ணன் செந்திமல்லர் அவருடைய மனு சில நாட்களுக்கு முன்பு நீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிராகரிப்பு என்பது நமக்கு எதை காட்டுகிறது அப்படின்னா, இந்த மண்ணில் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீதி மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம உணர முடிகிறது. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் வரலாற்று ரீதியாகவும் சரி, கருத்து ரீதியாகவும் சரி, இந்த மண்ணில் பேசுவதற்கான சுதந்திரம் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம உணர முடிகிறது. நம்முடைய முன்னோர்கள் இந்த மண்ணில் பாண்டிய ஆட்சியை நிறுவுவதற்காக பல போர்களை தொடுத்தார்கள். உழவர் குடிகளை நாம் வாளேந்தி மல்லர் குடிகளாகி மாறி போர்க்குடிகளாகி மாறி லட்சக்கணக்கான உழவர் குடிகள் இந்த மண்ணில் இழந்து பாண்டிய ஆட்சி இந்த மண்ணில் நிறுவனம். ஆனால் அதற்கு பிறகு சில துரோகிகளால் பாண்டிய ஆட்சி மீண்டும் இந்த மண்ணில் வீழ்த்தப்பட்டது அப்படின்னு தான் வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே குடியில் வந்த நாம் இன்றைக்கி இந்த மண்ணில் நம்மளை நிலைநிறுத்துவதற்கு போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். சுதந்திரம் அடைஞ்ச பிறகு கூட இந்த மண்ணில் நீனும் நானும் சமம், நீ உயர்ந்தவனும் இல்லை நான் தாழ்ந்தவனும் இல்லை என்று சொல்லி புரிய வைத்து இந்த மண்ணில் நம்மளை நிலைநிறுத்துறதுக்கு ரொம்ப போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இந்த மண்ணில் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில் தான் அந்த மண் இருக்குது. அப்போ நமக்கான உரிமைகளையும் நமக்கான பிரச்சனைகளையும் வீதியில் கொண்டு போய் ஒரு போராட்ட களத்தை உருவாக்கும் அப்படின்னு போராட்ட களத்துக்கு போனோம் அப்படின்னா அங்கே நமக்காக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செய்யுது? நம்மளை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை அங்கே நம்மளை வச்சு காவல்துறை வச்சு அடக்குறாங்க, ஒடுக்குறாங்க. ஒரு நமக்கான போராட்டத்தை இந்த மண்ணில் உருவாவதற்கு நம்ம நீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்தால் ஒரு போராட்டத்தை உருவாக்க முடியுது, ஒரு போராட்டத்தை கையில் எடுக்க முடிகிறது. சரி, நம்மளால் உருவாக்கப்பட்ட அரசு நமக்கு ஏதாவது சாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அரசு கூட, நம்மளால் உருவாக்கப்பட்ட அரசு கூட நமக்கு இந்த மண்ணில் அரசியல் ரீதியான இடம் நமக்கு இல்லாமல் இருக்குது. அரசியல் மறுப்பு இருக்குது, பேச்சுரிமை மறுக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ எதுவுமே இந்த மண்ணில் நமக்கான உரிமை இல்லை. இந்த மண்ணின் பூர்வீகர்களுக்கான உரிமை இந்த மண்ணில் எல்லாமே மறுக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அரசியல் அதிகாரம் மட்டும்தான் இந்த மண்ணில் நமக்கான அதிகாரத்தை பெற முடியும், நமக்கான உரிமையை மீட்டெடுக்க முடியும். நம்ம ஒவ்வொருவரும் கண்ட அரசியலையும் கண்ட தலைமைகளையும் நம்ம கையில் எடுத்து தர்றோம். நம்ம கண்ட அரசியலை இருக்கிறத விட நம்ம தலைமைகளை நல்ல தலைமைகளை தேர்ந்தெடுத்து நமக்கான உரிமையை நம்ம அரசியல் ரீதியாக தான் நம்ம வெல்ல முடியும். நீங்கள் ஏடிஎம்கேல நம்ம ஒரு 4 பேர் தேவேந்திர குல வேளாளர் எம்பி இருக்கிறாரு, எம்எல்ஏ இருக்காருன்னா அவர் அந்த ஏடிஎம்கேல அரசியலில் இடம் தான் கொடுத்துருக்கேன். ஆனால் அவனுக்கான அதிகாரம் அந்த இடத்துல கொடுக்கல. அவனுடைய கால்கள், கை, வாய் எல்லாமே அடைக்கப்பட்டிருக்குது, கால் கட்டப்பட்டு இருக்கிறது, வாய் அடைக்கப்பட்டிருக்குது. அப்படித்தான் எம்பி எம்எல்ஏ இருக்கிறான். அதனால் நம்ம இன்னொரு கட்சியில் பயணிக்கிறது அங்கே இடம் தான் நம்ம கொடுப்போம், அந்த நமக்கு அதிகாரத்தை கையில் கொடுக்க மாட்டேன்.
அங்கே நம்ம அடக்கப்பட்டு தான் இருப்போம். அதனால் நமக்கான அரசியல் நம்ம வெல்லணும், நமக்கான அரசியல் வேணும் அப்படின்னா நம்முடைய தலைமையில் நல்ல தலைமையில் தேர்ந்தெடுத்து நம்ம அரசியல் ரீதியாக பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா இன்றைக்கி அரசியல் அதிகாரம் இருப்பதனால் ஒரே காரணத்தினால இன்றைக்கி கற்பனைகளையும் பொய்களையும் கதைகளாக ஆக்கி ஒரு உண்மை வரலாறு ஆக்கி இன்றைக்கி மாத கணக்கில் வரலாறு பேசுகிறேன், பக்க பக்கமாக வரலாறு பேசுகிறேன். அந்த வரலாறு போல் என்னென்னு பார்த்தோம்னா வெறும் கற்பனையும் பொய்களையும் கலந்த வரலாறு தான் இன்றைக்கி எழுதி வச்சிருக்கேன். பார்த்தேனே, நீ கண்ட இடங்களில் சிலைகள் இருக்குது பார்த்துருப்பீங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அரசியல் அதிகாரம். அரசியல் அதிகாரத்தில் அவன் மேலே இருக்கிறான். இன்றைக்கி 20 பேர் 30 பேர் எம்பி எம்எல்ஏ இருக்கிறான் அப்படின்னா அவன் சொல்கிறது மட்டும்தான் இங்கே நடக்கும். அவன் சொல்கிறது தான் வரலாறு, மற்றவர் சொல்கிறது வரலாறாக இருக்காது. இன்றைக்கி அண்ணன் செந்தில் மல்லருடைய மனு ஏன் நிராகரிக்கப்பட்டு இருக்கிறதுனா அங்கே அரசியல் அதிகாரம் இல்லாத ஒரு செந்தில் மல்லராக இருக்கார். அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் அரசியல் அதிகாரத்தில் இருந்திருந்தார் அப்படின்னா இன்றைக்கி அவருடைய மனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்காது. இன்றைக்கி அவருடைய வரலாறு இன்றைக்கி இந்த மண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதுதான் வந்து உண்மை. அதனால் அரசியல் அதிகாரத்தின் வரைக்கும் நாம் ஒவ்வொருவரும் பயணிக்கணும் அப்படிங்கிறத பணிவோடு கேட்டுக்கொள்வதோடு, இன்றைக்கி இந்த மண்ணில் கண்டவனும் அரசியல் பேசுகிறான், கண்டவனும் அதிகாரத்தில் இருக்கிறான். இன்றைக்கி பேசுகிற மேடையை போட்டு ஒருத்தன் பேசுகிறேன், ஐயா இம்மானுவேல் சேகரை பேசுகிறேன். இம்மானுவேல்னா யாரடான்னு கேட்குறேன். அந்த இடத்துல உளவுத்துறையும் காவல்துறையும் அவன் பேசக்கூடிய வார்த்தை என்பது சாதி மோதலை உருவாக்கும் அப்படிங்கிறது தெரியாமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்க வேடிக்கை பார்க்க காரணம் என்னென்னா அரசியல் அதிகாரம் அவங்க பக்கத்தில் இருக்குது. அவன் சுதந்திரமாக நம்ம தலைவரை பற்றி பேசுகிறான். அவனுக்கு அந்த மண்ணில் சுதந்திரமாக பேசுறதுக்கு தமிழக அரசு வாய்ப்பு கொடுத்துருக்குது. அதே மாதிரி இசக்கிராஜா பேசுகிறேன், ஐயா இம்மானுவேல் சேகரை தரக்குறைவாக இழிவுபடுத்தி வெற்றி பண்ணவனுக்குன்னா அரசு விழாவான்னு பேசுகிறேன். இம்மானுவேல் சேகரன் அவனுடைய வயசு என்ன, ஐயா அவருடைய வயசு என்ன? இவன் ஒரு சமூகத்துக்கு வழிகாட்டியான், இவன் சமூகத்துக்கு ஒரு நல்வழிப்படுத்துகிறார் ஒரு சமூகத்தை. ஏன்டா ஒரு வயசு உன்னை விட வயதில் மூத்தவரை, ஒரு லட்சக்கணக்கான மக்கள் தலைவராக போற்றக்கூடியவரை, கடவுளாக வழிபடக்கூடிய நபரை இம்மானுவேல் சேகரன் அப்படின்னு சொல்லி நீ உரிமையில் பேசுறீங்கன்னா, அப்போ உனக்கு ஏதாச்சும் அடிப்படை உரிமை அறிவாச்சும் இருக்குதா? இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கி நம்மளோட 5 வயது இளைவனை போய் தம்பி இங்கே வாங்கப்பான்னு சொன்னா தான் வர்றேன், டேய் இங்கே வாடான்னு சொன்னால் வரமாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துக்கு இருக்கிறோம். இப்போ கூட உனக்கு ஒரு அடிப்படை அறிவே இல்லாமல் நீ இந்த தளத்தில் பேசினா நீ எப்படிப்பட்ட நபராக இருப்ப? ஆனால் இப்படிலாம் பேசுவதற்கு இந்த மண்ணில் அவனுக்கு உரிமை இருக்குது, கருத்து சுதந்திரம் இருக்குது. அவன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சாதி முதல்ல தூண்டாதுன்னு சொல்லுது அரசு. அவன் அந்த மண்ணில் நடமாட விட்டு வேடிக்கை பார்க்குது. காரணம் அரசியல் அதிகாரம். சௌத்திரி பேசுகிறான், கற்பனையை கொண்டு கதை எழுதக்கூடியவன். அவனுக்கு வரலாறுனா என்னன்னே தெரியாது. கற்பனையை தான் அவன் வரலாறு நினச்சிக்கிருக்கான், உயிரை நினச்சிக்கிருக்கான். அப்படி தான் வரலாறை பேசிக்கிருக்கான் இன்ற வரைக்கும் மேலே இல்லை. அவன் பேசுகிற வரலாறு பூரா கற்பனையும் பொய்யும் கலந்த வரலாறை பேசிக்கிருக்கிறான்.
அவன் இன்னைக்கு ஐயா உரிமையில் பேசுகிறான். அப்போ அந்த அளவுக்கு அவனுக்கும் பேசுறதுக்கு உரிமை கொடுத்துருக்குன்னா உரிமை இருக்குது. இந்த மண்ணில் வந்து அவனுக்கும் சுதந்திரம் இருக்குது பேசுறதுக்கு, அவனுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, நடமாடுறதுக்கு சுதந்திரம் இருக்குது. அவன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சாதி மோதல் உருவாக்காது. ஆனால் அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் வரலாற்று ரீதியான கருத்துக்களை சுட்டி காட்டும் பொழுது அவர் சாதி ரீதியான மோதலை தூண்டுகிறார் என்று ஒரு கட்டுக்கதையை எழுப்பி விடுகிறார்கள். எந்த இடத்துல அவர் சாதி மோதலை உருவாக்குவதை பேசினார்? மற்றவர்கள் பேசிய விடவா அதிகமாக பேசிட்டார்? நீங்கள் பேசியதை விடவா அவர் அதிகமாக பேசிட்டார்? கிடையாது. இது ஒரு திட்டமிடுதல். அண்ணன் செந்தில் மல்லரை இந்த மண்ணில் ஒடுக்க வேண்டும், அடக்க வேண்டும். இவர் வரலாற்று ரீதியான கருத்துக்களை அந்த மண்ணில் பதிவு செய்யக்கூடாது. இவரால் தான் இன்றைக்கி ஒவ்வொரு இளைஞர்களும் வரலாறு படிச்சுக்கிட்டு இருக்கான். இவரை ஒடுக்குனா வரலாறு ஒடுங்கிரும் பார்க்குறாங்க. ஆனால் ஒரு காலத்திலையும் அண்ணன் செந்தில் மல்லரை நீங்கள் எவ்வளோதான் அடக்கி ஒடுக்கினாலும் நாங்கள் வரலாற்றை படித்து விட்டோம். எங்களுக்கு எங்கள் அண்ணன் வரலாற்றை கற்றுக் கொடுத்து விட்டார். அதனால் நாங்கள் இனிமேல் வரலாற்று ரீதியாக பதிலடி கொடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்தி கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.